மிக்ஸாம் புயல் பெருமழையால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த பகுதியில் வசித்து வந்த பொதுமக்கள் கடந்த பல நாட்களாக தண்ணீரில் சிக்கிக் கொண்டனர். மின்சாரமின்றி தவித்தனர். அவர்களது இயல்பு வாழ்க்கையே பாதிக்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என பாஜக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்தன. இந்த நிலையில் மிக்ஸாம் புயல் பெருமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் 6,000 வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. குறிப்பாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் 2 நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து உடைமைகளை இழந்தவர்களுக்கு ரூபாய் 6,000 வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் அரசு பொதுத்துறை உயர் அலுவலர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை விருப்ப குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளிட்டோரும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களும் தங்களது வங்கி கணக்கு விவரங்களுடன் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அதன் பேரில் உரிய நிவாரணம் அவர்களுக்கு வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து வட்டங்களுக்கும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்களில் வசிப்பவர்களுக்கும், திருப்போரூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களும், காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் அனைத்து பகுதிகளுக்கும், ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களுக்கு மட்டுமே நிவாரண நிதி கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மற்ற பகுதி மக்கள் தங்களுக்கும் நிவாரண தொகை கிடைக்குமோ கிடைக்காதா என ஏக்கத்தில் உள்ளனர்.